வாழ்க்கை அடுத்த நொடியில் ஆயிரம் ஆச்சரியங்களை ஒளித்து வைத்திருக்கிறது. சிலவற்றை சந்தோஷங்களாக, சிலவற்றை சங்கடங்களாக. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் ஆயிரம் காரணங்கள். இவைதான் மனிதனின் எண்ணங்கள். வருத்தத்தை ஒரு சிலரே புரிந்து கொள்கிறார்கள், சிலர் கதை கேட்கவே விரும்புகிறார்கள், பலர் அதையும் கேட்பதில்லை. அன்பு நிறைந்த உலகில் எதிர்பார்ப்புகள் பணமோ பொருளோ இல்லை. பாசத்துடன் ஒரு பார்வை, அக்கறையுடன் சில வார்த்தைகள், அவ்வளவே. யாரோ ஒருவரின் சொல் கேட்டு நம்முடன் முகம் சுளிக்கும் எந்த ஒரு உறவும் நிச்சயம் நமக்கானதாய் இருக்க முடியாது. உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை நாடாமல் இருப்பதே நல்லது. பழி வாங்குதல் வீரம் அல்ல, அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்வதே உண்மையான வீரம். பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் பால் கெட்டு போகாது. அதுபோலத்தான் நாம் மட்டும் சரியாக இருந்தால் போதாது, நம் சேர்க்கையும் சரியாக இருக்க வேண்டும். ஞானிகளிடமும் தலை சிறந்த ஆசான்களிடமும் சரியாக கற்று தேர்ந்தாலும் உன் வாழ்க்கையில் உன் சொந்த அனுபவங்கள் மட்டுமே உன்னை ஒரு தலை சிறந்த மனிதனாக மாற்றும் வல்லமை கொண்டது. காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறு இல்லை. கண்டும் காணாமல் போனவர்களை தேடி உன் வாழ்க்கையை நீ வீணடித்து விடாதே. எதிர்காலம் என்பது முக்காலத்தில் ஒரு காலம் மட்டுமல்ல. நம்மை ஏளனமாக பேசும் சிலருக்கு நம்மை நிரூபித்து காட்ட இறைவன் கொடுத்த பொற்காலம். உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் பேசாதீர்கள். உங்கள் வார்த்தைகளை காட்டிலும் உங்கள் அமைதி உங்களுக்கு மதிப்பை கொடுக்கும். ஒருபோதும் பிறரை குறை கூறாதீர்கள். பிறரை குறை கூறி பெருமை தேடும் எவருமே அவரது சொந்த வாழ்வில் மன நிறைவு பெறுவதில்லை. வேதனைப்படுத்தியவர்களை வேரோடு மறந்துவிடு. அன்பு செலுத்தியவர்களை ஆயுள் வரை நினைத்திரு. தெரிந்த சிலரிடம் கொடுத்த பணமும் தெரியாத சிலரிடம் காட்டிய பாசமும் பல சமயம் திரும்ப கிடைப்பதே இல்லை. கொடுப்பது சிறிது என்று தயங்காதே, வாங்குபவருக்கு அது பெரியது. எடுப்பது சிறியது என்று திருடாதே, இழப்பவருக்கு அது பெரியது. வார்த்தைகளை வைத்து விவாதம் செய்யாதே, சில வார்த்தைகள் மரணம் வரை வதைக்கும். பேசும் அவசியம் வந்தால் பேசிவிடு, எதிர்க்கும் அவசியம் வந்தால் எதிர்த்துவிடு. இரண்டும் இல்லை என்றால் நீ அடிமைதான் இறுதி வரை. தகுதி இல்லாதவனிடம் விவாதிக்காதே, அவனிடம் விவாதிப்பதால் உன் தகுதி குறையும், அவன் தகுதி உயரும். உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு உன்னை தேடி வரும் அளவிற்கு. அவர்களின் கற்பனைக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது?
வேண்டாததை கண்டு அமைதியாக விலகிக் கொள்பவர் ஆயிரம் வார்த்தைகள் பேசி தர்க்கம் புரிபவரை விட வலிமையானவர். நல்ல மனிதர்களை நீங்கள் காயப்படுத்தினால் சரிக்கு சரியாக நின்று ஒருபோதும் சண்டை செய்ய மாட்டார்கள். ஆனால் சத்தம் இல்லாமல் உங்களிடமிருந்து விலகி வெகு தூரம் சென்று விடுவார்கள். யார் ஒருவர் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கிறாரோ அவருக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு ஆகிய மூன்றும் அபரிமிதமாக வந்து சேரும். யாருக்கும் விளக்கம் கொடுத்து உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். அவர்களுக்கு எது தேவையோ அது மட்டுமே அவர்கள் காதில் விழும். ஒருவர் இறந்த பிறகு பிணத்தோடு பிணமாக நிற்பதை விட உயிரோடு இருக்கும்போது அன்போடு உயிர் உள்ள மனிதனாயிரு. நாம் ஒரு நாள் இறக்கப் போகிறோம் என்பதை நினைவில் கொள்ளாமல் இருப்பது கூட மிகப்பெரிய அறியாமைதான். நம்மை காயப்படுத்த பலர் இருந்தாலும் மருந்தாக சிலர் இருப்பதால் தான் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறது. அருகதை அற்றவர்களை நமக்கு எதிரியாக கருதும் போது நம்மையும் அறியாமல் அவர்களை நமக்கு சரிசமமாக கருதுகிறோம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நமக்கு எதிரியாக இருக்கக்கூட ஒருவருக்கு தகுதியும் அருகதையும் இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். யாரையும் வெறுக்காதீர்கள், எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். குறைவாக எதிர்பாருங்கள், அதிகம் கொடுங்கள். கடவுளின் மீது நம்பிக்கை வையுங்கள். எப்போதும் சிரியுங்கள், நிதானமாக இருங்கள். மகிழ்ச்சி எப்போதும் உங்களோடு இருக்கும். எண்ணம் என்னும் அஸ்திவாரத்தில் தான் நாம் நம்முடைய வாழ்வு என்னும் வீட்டை கட்டுகிறோம். எண்ணம் எப்படியோ அப்படியேதான் நம் வாழ்வும் அமைகிறது. அமைதியற்ற கடல்தான் சிறந்த மாலுமியை உருவாக்குகிறது. மேடு பள்ளம் நிறைந்த சாலைகள் தான் சிறந்த ஓட்டுநரை உருவாக்குகிறது. இன்பமும் துன்பமும் நிறைந்த வாழ்க்கை தான் சிறந்த மனிதரை உருவாக்குகிறது. அடியே படாமல் வலிக்கச் செய்வதும் வார்த்தைகள் தான். மருந்தே இல்லாமல் காயத்தை குணப்படுத்துவதும் அன்பான ஆறுதலான வார்த்தைகள் தான். அறிவுரை கேட்டு திருந்தும் மனிதனாக இருக்க வேண்டுமே தவிர அடிபட்டு திருந்தும் மனிதனாக இருக்கக்கூடாது. பிறருடைய தவறை மன்னிக்கும் மனநிலை நமக்கு இல்லாத போது பிறருடைய தவறை கண்டிக்கும் அதிகாரமும் நமக்கு இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாம் நேசிக்கும் அளவுக்கு நமக்கு அன்பானவர்களும் நம்மை நேசித்தால் மட்டுமே அன்பு முழுமை பெறுகிறது. வறுமையில் கணவனை நேசிக்கும் பெண்ணும் முதுமையில் மனைவியை நேசிக்கும் ஆணும் இந்த உலகில் தலை சிறந்த தம்பதிகள். பலருக்கு பேச நேரம் இல்லை, சிலருக்கு பேச யாரும் இல்லை. எல்லோருக்கும் இரண்டு கண்கள் உள்ளன, ஆனால் எல்லோருக்கும் ஒரே பார்வை இல்லை. நம் சிரிப்பில் மறைந்துள்ள வலிகளை கண்டறிய முடிந்தவர்கள் தான் நம்முடைய சிறந்த உறவுகளாக இருக்க முடியும். பிறருக்கு நன்மை செய்ய துவங்கினாலே போதும், உங்களை நன்மை பின்தொடர துவங்கிவிடும். இதுவே இயற்கையின் நியதி. தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி இந்த மூன்று நற்குணங்களுடன் அன்பும் சேர்ந்து விட்டால் உறவுகள் மட்டுமல்ல, இந்த உலகமே சொர்க்கமாகிவிடும். நம் பொறுமையின் எல்லை என்பது நம்மை சோதிப்பவர் யார் என்பதை பொறுத்தே மாறுபடுகிறது.
எவர் ஒருவரும் உங்கள் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீங்கள் இங்கு வாழ்வது உங்களது வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உங்களை புரிந்து கொள்ள அல்ல என்பதை மறவாதீர்கள். சிறந்த பக்குவம் என்பது சொல்வதற்கு நம்மிடையே நிறைய பதில்கள் இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பதுதான். மாற்றங்கள் யாவும் பிறர் தரும் காயங்களின் முடிவில் இருந்தே துவங்குகிறது. சொற்களில் பொதிந்துள்ள அர்த்தங்களை விட மௌனங்களில் புரிந்துள்ள அர்த்தங்கள் அதிகம். ரசிப்பதையெல்லாம் அடைய நினைக்கிறோம், ஆனால் அடைந்ததையெல்லாம் ரசிக்க மறுக்கிறோம். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். சில பிரச்சனைகளுக்கு தற்காலிக தீர்வு தூக்கம், பல பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு மௌனம். வாழ்ந்து கொண்டிருப்பது என்னவோ நாம் தான், ஆனால் நமக்கான வாழ்க்கையை ஒரு நாளாவது வாழ்ந்தோமா என வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் பெரும்பாலும் மிகப்பெரிய வெறுமையே மிஞ்சும். நாம் விலகினாலும் தேடி வந்து பேசும் சில அன்பான உள்ளங்களுக்கு தேவைக்காக பழகும் சுயநலம் ஒருபோதும் இருக்க வாய்ப்பில்லை. ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டும் என்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதி இல்லாத ஒன்றை பற்றி யோசித்து நம் நிம்மதியை நாமே இழந்துவிடக் கூடாது. நம் மனதுக்கு பிடித்த மாதிரி பேசுகிறவர்கள் எல்லாம் நல்லவர்களும் இல்லை, பிடிக்காத மாதிரி பேசுகிறவர்கள் எல்லாம் கெட்டவர்களும் இல்லை. பொய்யும் சில நேரம் புன்னகை பூசிக்கொள்ளும், புன்னகையும் சில நேரம் பொய்யை பூசிக்கொள்ளும். எச்சரிக்கையாயிரு. அடுத்தவர்களுக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக உன் சுயத்தை நீ இழந்து விடாதே. நாம் நிராகரிக்கப்படும் இடத்தில் அல்லது நம் மீது நம்பிக்கை இன்றி பழகும் வட்டத்தில் இருந்து விலகி சென்று விடுங்கள். நமது அருமையை காலம் ஒரு நாள் அவர்களுக்கு எடுத்துக்காட்டும். வாழ்க்கையில் யாரிடமும் அதிகம் ஆசைப்படாதீர்கள், ஆசையை வளர்க்கவும் செய்யாதீர்கள். இறுதியில் கிடைப்பது என்னவோ ஏமாற்றமே. நம் வாழ்க்கையில் இருந்து யாரை விலக்கி வைக்க வேண்டும் என்பதை சிலரின் நடத்தையே தீர்மானிக்கிறது. சில உறவுகள் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் புரிதலுடன் பொறுமையும் அவசியமாகிறது. எல்லோரும் நல்லவர்கள்தான், ஆனால் எல்லா நேரங்களிலும் நல்லவர்களாக இருப்பார்கள் என நினைப்பதுதான் தவறு. உனது கவலைகளை ஒருபோதும் மற்றவர்களின் அனுதாபத்திற்காக பயன்படுத்தாதே. எவருக்கும் எப்போதுமே கிடைக்கும் நிலையில் இருக்காதீர்கள். தேடப்படும் வரைதான் மதிக்கப்படுவீர்கள். யாருக்கு எப்போது என்ன நடக்கும் என்றே தெரியாது. இருக்கும் வரை வன்மம் இல்லாமல் அன்பை மட்டுமே விதைப்போம். அடுத்த நொடி மறைத்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் தான் இந்த வாழ்க்கை. நம் வாழ்க்கை எந்த நிமிடமும் முடிந்து போகும். அதுவரை அன்பை விதைத்து அறுவடை செய்யுங்கள். உங்களுடைய துன்பத்திற்கு காரணம் அடுத்தவர்கள்தான் என்ற மனப்பான்மையை முதலில் விட்டுவிடுங்கள். அதை போலவே அடுத்தவர் உங்கள் வாழ்க்கையை சீராக நடத்த உதவி செய்வார்கள் என்பதையும் மறந்துவிடுங்கள். உங்கள் வாழ்க்கை முழுமையும் உங்களுடையது. அதை நீங்கள் தான் தீர்மானித்து தைரியமாக முன்னெடுத்து செல்ல வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு கலை. நாம் விதைக்கும் அன்பும் வளர்க்கும் பொறுமையும் காட்டும் சுய மரியாதையும் தான் நம் வாழ்வின் அழகிய சித்திரத்தை வரைகின்றன. நமக்கு வரும் இன்ப துன்பங்கள் அனைத்தையும் ஒரு பாடமாக ஏற்று ஒவ்வொரு நொடியையும் அர்த்தமுள்ளதாக்க வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கை எப்போது முடியும் என்பது யாருக்கும் தெரியாது. நாம் விட்டு செல்லும் அன்பு மட்டுமே காலம் கடந்து நிற்கும். எனவே உங்கள் வாழ்க்கையை நீங்களே வடிவமைத்துக் கொள்ளுங்கள், தைரியமாக முன்னேறுங்கள். இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே போன்று மேலும் பல ஊக்கமளிக்கும் தகவல்களுக்கு நம்மளுடைய Sinthikka Sila Nimidam சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் கீழே கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம். நன்றி.